Hello friends, welcome to Lighting Thoughts. N friends அடிக்கடி கேட்டுகிட்டே இருந்தாங்க நான் எங்கே மீன் வாங்குறேன்னு. அவங்களுக்கு ரூட்டு சொல்கிறது தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். வாங்க போகலாம். இப்போ நம்ம பீச் ரோட்டில் லைட் ஹவுஸை தாண்டி ஸ்ட்ரெயிட்டாக போகணும். அதுக்கப்புறம் நம்ம டூ ஹவர்ஸ் பீச் ரோட்லேயே ட்ராவல் பண்ணி வரணும். இதே ரோட்லேயே போனால் கண்ணகி சிலை, பிரசிடென்சி காலேஜ் தாண்டி இந்த ரூட்லேயே போகணும். அப்படியே பிரசிடென்சி காலேஜ் தாண்டின உடனே அண்ணா சமாதி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தாண்டி ஸ்ட்ரைட்டாக போகணும். டூ ஹவர்ஸ் அப்படியே நேப்பியர் பிரிட்ஜ் தாண்டி இந்த ரோட்லேயே ஸ்ட்ரைட்டாக போயினே இருக்கணும். அதே ரூட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா செக்ரட்டரி தலைமைச் செயலகம் தாண்டி அதே ரோட்டில் பி ஸ்டேஷன் கிட்டே வந்துடுங்க. அதே ரூட்டில் நீங்கள் பி ஸ்டேஷன் தாண்டின உடனே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு லெஃப்ட்டு வரும். அந்த பிரிட்ஜு லெஃப்ட்டு கட் பண்ணி நீங்கள் ரைட் கட் பண்ணிங்கன்னா ராயபுரம் பிரிட்ஜு வரும். நீங்கள் ராய பிரிட்ஜ் ராயபுரம் பிரிட்ஜு ஏறி இறங்குன உடனே கல்மண்டபம் ஸ்டாப்பிங் வரும். அதை தாண்டின உடனே ஒரு ரைட்டு ரைட் எடுத்திங்கன்னா நீங்கள் காசிமேடுக்குள்ளே என்ட்ரு ஆகிடுவீங்க. நீங்கள் காசிமேடுக்குள்ளே வந்தீங்கன்னா தான் சென்னையோட பெரிய fish market, sea food market எல்லாமே அங்கே தான் இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக குவாலிட்டியாக வாங்கலாம்.
காசிமேடில் என்ட்ரு ஆகிட்டிங்கன்னா ஃபிஷ் மட்டும் இல்லாமல் எறா, கருவாடு எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் ஏர்லி மார்னிங்கே வந்தீங்கன்னா இன்னும் ஃப்ரெஷ்ஷாகவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தூரம் என் கூட ட்ராவல் பண்ணதுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
ம் ஷூட்டிங் இது. இதுவே ஆழமாக தான்டா இருக்கும். ஏய், இதுலேயே மீன் மேயுது பாருடா.
ஆ.
மீன்லாம் இருக்கு பாரு. இதே தூண்டில் போடுவாங்க, இது பண்ணுவாங்க பாருடா. அதில் கீழே கத்துனா யாருடா ஃபோனை விட்றாத. கீழே மீன்லாம் மேயுது.